Hello all, welcome to Divainme. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து நாம் ஒரு பாசிட்டிவான ஒரு டே வந்து எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். என்னோட டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடேஸில் இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக நான் பண்ணிவிடுவேன். இந்த விஷயங்கள்லாம் பண்ணலை அப்படின்னா எனக்கு வந்து அந்த டே கம்ப்ளீட் ஆன மாதிரியே இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து உருளியில் பூ மாற்றுறது, அதுக்கப்புறம் வாசலில் வந்து கலர்ஃபுல்லாக கோலம் போடுறது, அடுத்து வந்து வாசலில் நிலைவாசலில் விளக்கேற்றி வைக்கிறது. இது எல்லாமே பண்ணும்போது எனக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் அந்த டே. அப்போ தான் வந்து டியூஸ்டேவாக தெரியும் எனக்கு. என் கண்ணுக்கே அப்படி தான் தெரியும், மனசுக்கும் அப்படி தான் தோணும். எத்தனை பேர் வந்து இந்த டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடேல இந்த மாதிரி வந்து பூஜை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மொத்தம் 3 உருளி வச்சுருக்கேன். அதில் வந்து வாரத்துக்கு 2 தடவை நான் வந்து பூ மாற்றி வச்சுருவேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இது வந்து நல்லா தெரியும். வெளியில் வந்து ஒரு உருளி வச்சுருக்கேன், அதுக்கப்புறமா வந்து புத்தா கிட்ட ஒரு உருளி, அடுத்து பூஜை ரூமில் அந்த குட்டி உருளி வச்சுருக்கேன். இது எல்லாமே நான் வந்து கழுவிட்டு க்ளீன் பண்ணி வைக்கும்போது அந்த டே பார்த்திங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவாக எனக்கு வந்து தோணும். நமக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் வந்து ஒரு சில நேரங்களில் நமக்கு மனசு ரொம்ப டல்லாக இருக்கும். ஆனால் எதை பற்றி நம்ம யோசிக்கிறோம், எதனால் வந்து ஒரு மாதிரி டவுனாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு டே தான் இன்னைக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வேன். எனக்கு வந்து மனசுக்கு எது வந்து டைவர்ட் பண்ணுற மாதிரி தோணுதோ அந்த விஷயங்கள்லாம் நான் வந்து செய்வேன். ஏன்னா நம்ம வந்து அதையே உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா என்ன விஷயம்னும் புரியாது, டைமும் தான் வேஸ்ட் ஆகும் நமக்கு. அதனால் வந்து நான் இந்த மாதிரி பூஜை வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறதுல கரெக்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் வந்து இதை ரெகுலராக நான் டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடேல பண்ணுற வேலை தான். பட் வந்து இன்றைக்கி எக்ஸ்ட்ராவாக ஒரு மாதிரி இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் டீப்பாகவே டைம் எடுத்து ஸ்லோவாக வந்து எல்லா வேலையுமே செஞ்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நான் வந்து இன்றைக்கி கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வருவோம், அதுக்கப்புறமா வந்து மனசுக்கு ரிலாக்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணேன். பட் வந்து போக முடியல. ஏதோ ஒரு தடங்கள் வந்து வந்துடுது. கடவுளாக வந்து மனசு வச்சு நம்மளை வந்து வர வச்சா மட்டும்தான் நம்மளால் வந்து அங்கே போக முடியும். இல்லைன்னா நம்ம என்ன தான் நினச்சாலும் பக்கத்து தெருவில் கோவில் இருந்தாலுமே வந்து நம்மளால் போகவே முடியாது. அது வந்து அவரோட அனுகிரகம் கண்டிப்பாக வந்து தேவை நமக்கு.
வீட்லேயே வந்து ரொம்ப நேரமாக பூஜை ரூமில் உட்காந்து அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணதுனால சுத்தமாக மனசு வந்து அப்படியே காம் ஆயிடுச்சு. கோவிலுக்கு போன மாதிரியே ஒரு மாதிரி திருப்தி வந்து கிடச்சிருச்சு. அதனால் அப்படியே சொல்லி விட்டாச்சு. இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு சில நாட்கள் நடக்கும். எல்லா நாளும் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருந்துட முடியாதுல்ல. ஒரு சில நாள் வந்து நமக்கு ஒரு மாதிரி டல்லாக ஃபீல் ஆகும்போது இந்த மாதிரிலாம் தோணும். என்னன்னே தெரியாது, பிரச்சனை என்னன்னே நமக்கு தெரியாது. ஆனால் வந்து ஏதாச்சும் மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டே இருப்போம். ஏதாவது ஒன்று வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் டைவர்ட் பண்ணுற மாதிரி எனக்கு பிடிச்ச வேலைகள்லாம் நான் கண்டிப்பாக செய்வேன். நிறைய பேருக்கு வந்து இந்த கார்டனிங் பண்ணுறது இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் ஷாப்பிங்கும் போவாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக வந்து இந்த மாதிரி பூஜை வேலைகள்லாம் செய்யும்போது அவ்வளோ ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிது. நான் எப்படி சேஞ்ச் ஆனேன் அப்படின்னு எனக்குமே தெரியல. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்படியே வந்து மைண்டு சேஞ்ச் ஆனது தான். ஒவ்வொரு விஷயமா வந்து அழகுபடுத்தி பார்க்கும்போது அந்த சாமி ரூம்லேயும் சரி, நம்மளோட வாசலில் வீட்லேயுமே நம்ம வந்து ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து செய்யும்போது நமக்கு மைண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது மேலே வந்து அப்படியே ஒரு மாதிரி வந்து இதுவாகிடுது. அப்போது நாம் அதையே தொடர்ந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து மைண்டு சொல்கிற மாதிரி இருக்குது எனக்கு. இன்றைக்கி வந்து அந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் தான் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி வச்சுருந்தேன். பட் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம எந்த டைமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்கூலுக்கு வந்து பசங்களை அனுப்பிட்ட பிறகு அதுக்கப்புறமா ஃப்ரீயாக உட்காந்து தான் நான் வந்து இந்த வேலை எல்லாமே செஞ்சிட்ருந்தேன். எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வெளியில் வந்து விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெளியில் வந்து ரொம்ப காற்றடிச்சிட்டே இருந்தது. எப்படியோ ஒரு வழியாக வந்து ரெண்டு பக்கமும் விளக்கேற்றிட்டு அதுக்கும் பூ வச்சாச்சு. அடுத்து வந்து புத்தா கிட்ட கண்டிப்பாக வந்து நான் ஏற்றிடுவேன். ஏன் இந்த இடத்துல விளக்கேற்றுறேன் அப்படின்னா, ஹாலில் வந்து சோஃபாவில் உட்காந்து பார்க்கும்போது எனக்கு இந்த இடம் வந்து கரெக்டாக தெரியும், ஆப்போசிட்டாக இருக்கிறதுனால. அதனால் அந்த இடம் வந்து எனக்கு கொஞ்சம் பளிச்சுன்னு நல்லா இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தோணும். அதனால் அந்த இடத்த வந்து நான் எவ்வளோக்கு அவ்வளோ அழகுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றிட்டு நல்லா வந்து சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப நேரம் வந்து என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. ஆனால் ரொம்ப டைம் போனதும் தெரியல, அப்படியே உட்காந்துட்டேன். எனக்கு வந்து அந்த டிவைன் ஸ்மெல், அதுக்கப்புறமா வந்து அந்த பார்க்குற இடம் வந்து ஒரு மாதிரி டிவைனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி மனசு சொல்லிக்கிட்டே இருந்தது. அதனால் அப்படியே வந்து அந்த இடத்துல உட்காரும்போது எனக்கு மைண்டுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருந்துச்சு. அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மொத்தமாக இருந்த ப்ரெஷர் எல்லாமே வந்து அப்படியே இறக்கிட்டு காம் ஆகிட்டேன். காம் ஆகிட்டு தான் வந்து வெளியிலேயே வந்தேன். அதுக்கப்புறமா வந்து இந்த இடத்துல நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்ட பிறகு அடுத்து கிச்சனில் இருக்கிற அன்னபூர்ணி அம்மனுக்குமே வந்து 2 வாழைப்பழம் தான் நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நல்லா பூ வச்சுட்டு அவங்களுக்குமே விளக்கேற்றிட்டு ஃபுல்லாக வந்து ஹாரதி காட்டியாச்சு.
இந்த இடத்துல நான் வந்து பூஜை பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த சிலை பார்க்குறதுக்கு. எத்தனை பேர் வந்து அன்னபூர்ணி அம்மன் சிலையை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. என்கிட்டயுமே வந்து இவ்வளோ நாள் இல்லை, நான் வாங்கி வந்து ஒரு 2 இயர்ஸ் ஆகுது அன்னபூர்ணி அம்மன் சிலை. அதுக்கு முன்னாடியுமே என்கிட்ட இல்லை. நான் வந்து அதை வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறமா புது வீடுக்கு போன பிறகு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இங்கே வந்த பிறகு தான் வந்து இந்த சிலையே வாங்கிட்டு வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். பட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்போவுமே சாமி ரூமில் தான் வந்து அந்த சுவாமி ரூம் கிட்டேருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல், அதுக்கப்புறமா அந்த பாசிட்டிவிட்டி எல்லாமே அந்த இடத்துலையே தான் இருக்கும். நான் வந்து இந்த இடத்துல இந்த சிலை வச்ச பிறகு அந்த பூஜை ரூம் மாதிரியே வந்து இந்த கிச்சனுமே அழகாக வந்து மாறிடுச்சு. டோட்டலாகவே சேஞ்ச் ஆன மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால நான் வந்து இந்த மாதிரி கோலம் போட்டுக்கிட்டேன். ரொம்ப கலர் அடித்து வந்து கோலம் போடலை, ஏன்னா வந்து டைம் இருக்காதுல்ல ஸ்கூல் டைமில். ஃபைனலாக வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா வந்து இந்த டே பார்த்திங்கன்னா டல்லாக ஸ்டார்ட் ஆனாலுமே ரொம்ப பாசிட்டிவாக வந்து அது முடிஞ்சிருச்சு. காலையில் ஒரு 11 o'clockலாம் வந்து மைண்ட் சூப்பராக அப்படியே பீஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்கும், சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கஷ்டமே வராதா, பிரச்சனையே வராதா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வரும். நம்ம வந்து பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிடுறது கிடையாது. அது சாமி கும்பிடுறது வந்து நம்மளோட கடமை, அது அவங்கவுங்களோட விருப்பம். நான் வந்து இந்த மாதிரி டவுனாக ஃபீல் பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி தான் ஒரு எனர்ஜி வந்து கொண்டு வந்துக்குவேன் எனக்குள்ளேயே. நீங்கள் வந்து என்ன மாதிரி பண்ணுவீங்க, என்ன விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.